எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர்களையும் வன்னியர் சமூகத்துடைய மாபெரும் அடையாளங்களையும் கொச்சைப்படுத்தியும் மிகப்பெரிய ஒரு சாதிய வன்மத்தோட விடுதலை சிறுத்தைகளுடைய மேடையில வந்து பாத்தீங்கன்னா பேசி மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா சிரித்து மகிழ்ந்து கேவலமான வந்து பாத்தீங்கன்னா சிந்தனையாளர்களா மிகப்பெரிய சாதிய வெறியர்களா சிலர் வந்து உருவாயிருக்காங்க. அவர்களுடைய பேச்சுக்களுடைய விஷயமா தான் நேற்று ரெண்டு பேரை நம்ம உரிச்சிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா தான் இன்னைக்கு ரெண்டு பேரை நாம உரிக்க போறோம். புரியுதுங்களா? திருமாவளவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துனா உங்க தலைவரை நீங்க எப்படி வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வச்சு பேசுங்க. இங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போறது கிடையாது. புரியுதுங்களா? குறிப்பாக வன்னியர்கள் அதை பார்த்து ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்க மாட்டோம். வன்னியர்களை குறித்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய அடையாளங்களை குறித்தும் இந்த சமூகத்துடைய தலைவர்களை குறித்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பொது மேடையில ஏறி வந்து பாத்தீங்கன்னா எங்க திருமாவுக்கு நாங்க வாழ்த்து சொல்லுன்ற பேர்ல இவ்வளவு கேவலமான வார்த்தைகளோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் பேசியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களாகவும் எவ்வளவு கேவலமான சாதிய வெறி சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்குன்றத நாங்க கேள்வியா முன்வைக்க விரும்புறோம். புரியுதுங்களா? அப்படித்தான் இரண்டு நபர்கள் வந்து பேசியிருக்காங்க. அந்த இரண்டு நபர்கள்ல முதல்ல ஒருத்தன் குறுந்தாடி வச்சுக்கிட்டு ஒருத்தன் பேசியிருக்கான், நானும் கவிஞன் அப்படின்னு. அந்த ஆளுக்கு வயசு மிச்சம்தான். அவயவன் பேசுறதுல எனக்கு எந்த நெருடலும் இல்லை. ஏன்னா இவனெல்லாம் அவயவன் தான் பேசணும். ஏன்னா ஒரு சமூகத்துடைய மாபெரும் நம்பிக்கையா இருக்கிற அக்னி கலசத்தையே கேவலப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல கவிதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எழுதியிருக்கான் அப்படின்னா இவனுக்கு எவ்வளவு தூரம் வன்னியர் சமூகத்தின் மீது வன்மம் இருக்கும், அந்த சமூகத்துடைய மாபெரும் நம்பிக்கையா இருக்கிற அக்னி கலசத்தின் மீது இவனுக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பு இருந்தா இப்படியான எழுத்துக்களை எழுதி வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து மேடையில பேசி சிரிக்கிறான் அப்படின்னா இவனை எல்லாம் நாம மரியாதையோட வந்து பார்த்தீங்கன்னா பேசினா நாம சத்தியமா வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆட்களா இருக்க மாட்டோம் அப்படின்னு நம்புறேன். அதனாலதான் இவனை நாம அவயவன் பேசுறோம். புரியுதுங்களா? முதல்ல அவன் என்ன பேசியிருக்கான்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
அண்ணன் தம்பி அடித்துக் கொண்டால் அது திருவிளையாடல். எப்படி? ஒரு மாம்பழத்திற்காக அண்ணன் தம்பி அடித்துக் கொண்டால் அது திருவிளையாடல். ஒரு மாம்பழத்திற்கு அப்பன் பிள்ளையை அடித்துக் கொண்டால் அது பெட்டிகளின் பணவிளையாடல்.
அடுத்து இருக்கு, பானை உடைபடும் என்றார். பாவம், அவர் கமலாலயத்தின் வாசலில் அக்னிய சட்டியோடு கையேந்துகிறார்.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மாம்பழத்துக்காக முருகப்பெருமானும் விநாயகனும் சண்டை போட்டா அது திருவிளையாடல், புரியுதுங்களா? அதே போல அப்பனும் பிள்ளையும் வந்து பாத்தீங்கன்னா பெட்டிக்காக சண்டை போட்டா அது பண விளையாடல். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அப்படியே போக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா திருமாவுக்கு போது கை கொட்டி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாரு திருமா. எவ்வளவு கேவலமான ஒரு தலைவர்ன்றத நீங்க தான் வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. எவ்வளவு கேவலமான ஒரு சிந்தனை. இந்த சிந்தனைக்கு நீங்க இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி நினைச்சுக்கிட்டு சிரிக்கிறீங்கன்னா, ஒரு பெரும் சமூகத்தோடைய தலைவர்களை ஒரு காலத்துல உங்களை வந்து பாத்தீங்கன்னா கூட வச்சுக்கிட்டு இருந்த அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கேவலமான வார்த்தைகளோட வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் பேசுறான்னா நீங்க அதை எதிர்க்க கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடியலன்னா நீங்க என்ன மனிதன் பேசுறீங்கன்றத நான் கேட்டுக்க விரும்புறேன். சாதி ஒழிப்பு பேசுறீங்க, மனிதம் பேசுறீங்க, மனிதர்களை மனிதர்களா மதிங்க அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மற்ற மனிதர்களை, மற்ற சமூகத்தை சார்ந்த தலைவர்களை இவ்வளவு கேவலமான முறையில நீங்க வார்த்தைகளோட அணுகினீங்கன்னா இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் ஜாதி வெறி அப்படின்னு வருமா, இல்ல புரட்சின்னு வருமா? எதுல வரும் நான் கேட்கறேன் நான், புரியுதுங்களா? அடுத்ததா இவன் சொல்றான், அவன் கமலாலயத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அக்னி சட்டியை வச்சுக்கிட்டு கையேந்திட்டு இருக்கிறாங்களாம். வன்னியர் சமூகத்துடைய ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மாபெரும் புனித கலசமா வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுகின்ற இந்த சமூகத்துடைய அடையாளமா பேசப்படுகின்ற அக்னி கலசத்தின் மீது உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு, உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா கோபம், உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வன்புணர்வு? நான் கேட்கறேன், நானு கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல, பெரும்பான்மை சமூகத்துடைய மாபெரும் அடையாளத்தை கேவலப்படுத்துறமே அப்படின்னு சுய சிந்தனை கூட இல்லைன்னா நீ எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா பெரிய கவிஞன், நீ எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா பெரிய கவிஞன், உனக்கெல்லாம் நாங்க மரியாதை கொடுக்கணுமாடா? நான் கேட்கறேன் நானு, உனக்கெல்லாம் நாங்க மரியாதை கொடுக்கணுமா? கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல, பெரும்பான்மை சமூகத்துடைய வழியை புரிஞ்சுக்காம அந்த சமூகத்துடைய அடையாளத்தை இப்படி கொச்சைப்படுத்தி உட்காந்துட்டு சிரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பெரும் அடையாளமா இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த வன்னியர்கள் இதே நிலையில விமர்சனம் பண்ணா ஏத்துப்பீங்களாடா? நான் கேட்கிறேன், ஏத்துப்பீங்களா? உடனே வன்னியர்களை ஆண்ட பரம்பரையோட சாதி வெறியை வந்து பாத்தீங்கன்னா வெளியே காட்டுறாங்க, இவர்களுக்கு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிழைப்பு அப்படின்னு எங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா சேரை வாரி இறைத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசுவீங்கல்ல, நீங்க அதே ஒரு சமூகத்துக்கு பண்ண அதுக்கு பேர் புரட்சியாடா? நான் கேட்கறேன் நான், அதுக்கு பேர் புரட்சியாடா? நீ எழுதின எழுத்துக்கும் நீ பேசின பேச்சுக்கும் நீ சொன்ன வாழ்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் புரட்சியாடா? நான் கேட்கறேன் நானு, குறுந்தாடி வச்சுக்கிட்டு கேவலமான மனிதர்களா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கீங்களாடா? கேவலத்தோட மிகப்பெரிய ஏனத்தனமான விஷயமா பண்ணிட்டு இருக்கீங்களாடா நீங்கெல்லாம்?
உங்களுக்கு எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா மரியாதை வேண்டி கிடக்குன்றத இந்த முக்கியமா இந்த கவிதையை எழுதி பேசலாம் தெரியுமா, அவனைதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறோம். திருமா அவர்களே, இப்படியாப்பட்ட ஆட்களை உருவாக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கேவலமான முறையில உட்கார்ந்து சிரிக்கிறீங்க தெரியுமா? இதற்கெல்லாம் ஒரு காலத்துல நீங்க பதில் சொல்லியே தீர வேண்டும். இதை வன்னியர்கள் நாங்க வெளிப்படையா சொல்லிக்கிறோம். அதை தாண்டி ஒரு விஷயத்த இந்த கவிதையை படிச்சவனுக்கு நான் கேட்கறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அக்னி கலசத்தை வச்சு கையேந்துறாங்க. பிளாஸ்டிக் சேரை போட்டு உடஞ்ச பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துக்கிட்டு 2 சீட்டு போதும் எங்களுக்கு பொது தொகுதியெல்லாம் வேணும்னா வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து பாத்தீங்கன்னா கையேந்தினது? திமுக கிட்ட யார் கையேந்தினது? பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு திமுக சார்ந்தவர்கள் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா யாரு அவங்க கிட்ட போய் நின்னுக்கிட்டு கையேந்தினது சொல்லுங்க? அதெல்லாம் எவன் பண்ணது? யார் செஞ்சது? நாங்க அரசியல் பேச ஆரம்பிச்சுன்னா நீங்க நாண்டுகிட்ட வந்து பாத்தீங்கன்னா நாக்க புடிங்கிட்டு போயிடுவீங்க. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு எங்களுக்கு, அவ்வளவு வன்மெல்லாம் கிடையாது. உங்க தலைவரை நீங்க வாழ்த்து சொல்றேன்னா வாழ்த்து சொல்லிட்டு போ. வன்னியர்களையோ வன்னியர் சமூகத்துடைய அடையாளங்களையோ இந்த கட்சியோட தலைவர்களையோ வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எந்த அருகதையும் கிடையாது. எந்த அருகதையும் கிடையாதுன்றத இந்த நேரத்துல நான் உறுதியா சொல்லிக்க விரும்புறேன். அடுத்ததா ஒரு அக்கா ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. அவங்க பேரு சினேகா. இதுல வேற வக்கீல் வேற. நீங்க எல்லாம் இந்த மக்களுக்காக யாராவது வந்து பாத்தீங்கன்னா வாதாடுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு சாதிய வெறியோட சாதிய வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் இருக்கீங்கன்றத உங்களுடைய பேச்சை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. இந்த அக்கா பேசின விஷயத்த முதல்ல ஒட்டுமொத்த பேரும் பார்த்துட்டு வந்துருங்க.
செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா சொல்லுது, அதாவது வந்து செங்கோல் புடிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட பரம்பரை அப்படின்னு அடி தொண்டையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா பேசுவாங்க. அதே பேச்சோட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு புறம் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. ஏன் கேட்டா உனக்கு என்ன பிரச்சனை? கேட்டா உனக்கு என்ன பிரச்சனை? உந்துல வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கூட அப்படின்னு வந்து நாங்க என்ன கேக்குறோமா? நான் கேக்குறேன். நானு ஏங்கா உன் வீட்டு தட்டுல இருக்கிற இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நான் பதிச்சு வந்து பாத்தீங்கன்னா கேட்கறேன்னா, உன் வீட்டு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராவது வந்து பாத்தீங்கன்னா வந்து நின்னுக்கிட்டு எனக்கு இடஒதுக்கீடு கூட அப்படின்னு உங்ககிட்ட எவனா வந்து பாத்தீங்கன்னா கேட்கறானா? நான் கேட்கறேன் நானு. இல்ல உங்களுடைய தலைவர்கிட்ட எவனா வந்து பாத்தீங்கன்னா கேட்கறானா? கிடையாது. இல்ல வன்னியருடைய உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா ஆதரிச்சு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கீங்களா? கேட்கறேன் நானு. உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை? வன்னியர் கேட்கறான், கேட்காம போறான், அவன் ஆண்ட பரம்பரை. ஆமா, நீ சொன்னாலும் சொல்லல, ஆண்ட பரம்பரை தான். உனக்கு ஏன் அங்க எரியுது? உனக்கு ஏங்கா வந்து பாத்தீங்கன்னா எரியுது? கேட்கறேன் நானு. இதையெல்லாம் தாண்டி இந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வரிகளை சொல்லு, பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கவிதை, இனத்தனமான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள். ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கேவலமான ஒரு சாதிய வன்மம் வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இருக்குன்னு நினைச்சு பார்க்கும்போது நமக்கெல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கவலையா மட்டும்தான் பார்க்க தோணுது. எவ்வளவு கேவலமான மனிதர்களா நீங்க எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கீங்க. இதற்கு கை கொட்டி வந்து பாத்தீங்கன்னா திருமா சிரிக்கிறார். தலைவர் இல்ல, ஏன்னா அவர் தான் மேடையில பேசினார். அவர் ஆச்சே என்ன பேசினார்னா, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அந்த வீட்டு பொண்ணை கட்டலாம் இந்த வீட்டு பொண்ணை கட்டலாம் அப்படின்னு பேசின ஆள் தானே வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்கள். அவருடைய தொண்டர்களும் அவருடைய விஷயங்களும் சிசியர்களும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்துட போறீங்க? அப்படிதான். அதுவும் ஒரு பெண்ணா இருந்துகிட்டு என்னக்கா அதெல்லாம். இந்த அக்கா சொல்லுது, இது வந்து ஆரம்பம் போது வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாங்க, உள் இடஒதுக்கீடு கேட்கறாங்க. இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறி கிறுக்கு வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்கள் தான் இவங்க. சாதி வெறியோட கிறுக்கு மட்டும் கிடையாது இவர்களுக்கு, அதோட சேர்த்து அரசியல் நாம மிக பெருசா சாதிக்கணுன்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன் நீங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் படுத்துவோம், எதை படுத்துவோம் அதை படுத்தணும் வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டிட்டு திரியுறீங்களே, அதெல்லாம் எந்த நோக்கம்? வன்னியர்கள் அரசியல் நோக்கி போகக்கூடாது, நீ போலாம். வன்னியர்கள் செஞ்சா அதுக்கு இருக்கு, நீங்க பண்ணா அதுக்கு பேரு புரட்சியா? நீ பண்ணா அதுக்கு பேரு புரட்சியா? நான் கேக்குறேன்னு. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகள். அப்புறம் இந்த அக்கா சொல்லுது, என்ன சொல்லுது அப்படின்னா, அழுகி போன மாம்பழம் பானையை உடைக்க முடியுமா? அழுகி போன மாம்பழம் பானையை உடைக்க முடியுமா? அழுகி போன மாம்பழம் மண்ணுல வச்சா மரமா வரும். மரமா வந்து பலருக்கு நிழல் கொடுக்கும், பல பறவைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிழல் தரும், மாங்காவா வந்து பாத்தீங்கன்னா பலருக்கு உணவா வந்து பாத்தீங்கன்னா போய் சேரும். உங்க பானையில என்ன வந்து பாத்தீங்கன்னா இருக்கு? தண்ணி ஊத்தி வைக்கலாம், உடஞ்சி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுவும் உங்க பானையில வந்து எதையுமே ஊத்தி வைக்க முடியாது. எதை ஊத்தி வச்சாலும் அது விஷமாதான் மாறும். நீங்கள் விஷமானவர்கள். நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான ஒரு சிந்தனை. ஒரு பெண்ணா இருந்துகிட்டு இந்த சமூகத்தை பற்றியும் இந்த சமூகத்துடைய தலைவர்களை பற்றியும் இவ்வளவு கேவலமான வார்த்தைகளோட வந்து பாத்தீங்கன்னா கவிதைன்னு நினைச்சுக்கிட்டு எழுதுறீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சாதி வரி வன்மம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது இருக்குதுன்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன், அன்போட கேட்டுக்க விரும்புறேன். இந்த சமூகம் ஒற்றுமை அடையல அப்படின்னா இந்த சமூகத்தை பிளவுபடுத்துற இடத்துல அவர்கள் இருக்கிறாங்க. அதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளல அப்படின்னா கண்டிப்பாக நாம ஏதோ ஒரு இடத்துல அரசியல் ரீதியாக தோற்று கொண்டே போவோம். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் எல்லா காணொலியும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த காணொலியில நான் சொல்லிக்க விரும்புறேன்.
இவர்கள் செய்தால் புரட்சி, வன்னியை செஞ்சுட்டு போனா சாதி வெறி. எவ்வளவு சாதி வெறியோட வந்து இவர்கள்லாம் இருக்காங்கன்றத ஒட்டுமொத்த மக்களும் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.